நம்ம நம்மளுடைய சேனலில் seventh standard first டேர்மில் சயின்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல் பாடம். இந்த முதல் பாடம் என்னென்னு பார்த்துடலாம். அளவீட்டியல். இந்த அளவீட்டியல் பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது வழி அளவு? ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி பரப்பு. கேள்வி ரெண்டு, பின்வருவனவற்றுள் எது சரி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒரு லிட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் சிசி. கேள்வி மூன்று, அடர்த்தியின் எஸ்ஐ அலகு அப்படின்றது என்னென்னா kilogram by metre power cube. B தான் கரெக்டு. கேள்வி நான்கு, சம நிறையுள்ள இரு கோளங்களின் கன அளவுகளில் விகிதம் two point two is to ஒன்று அப்படின்னா அதோட அடர்த்தியோட விகிதம் என்ன அப்படின்னா ஒன் is to two. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ஐந்து, ஒளியாண்டு என்பது எதனுடைய அலகு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொலைவுடைய அலகு தான் ஒளியாண்டு அப்படிங்கிறது. செகண்ட் ரோமன், கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களுடைய பருமனை அளக்க டேஷ் விதி பயன்படுகிறது. என்ன விதி பயன்படுது? நீரின் இடப்பெயர்ச்சி விதி பயன்படுகிறது. ஒன்றுக்கான பதில் நீரின் இடப்பெயர்ச்சி. ரெண்டு, ஒரு கனமீட்டர் என்பது டேஷ் கன சென்டிமீட்டர். ஒரு கனமீட்டர் அப்படிங்கிறது பத்து லட்சம் கன சென்டிமீட்டர். மூன்று, பாதரசத்துடைய அடர்த்தி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். நான்கு, ஒரு வானியல் அலகு அப்படிங்கிறது one point four ninety six ten power eleven metre. ஐந்து, ஒரு இலையின் பரப்பை டேஷ் பயன்படுத்தி கணக்கிடலாம். ஒரு இலையுடைய பரப்பை எதை வச்சு கணக்கிடலாம் அப்படின்னா வரைபடத்தால் வச்சு நம்ம மெஷர் பண்ணலாம். தேர்ட் ரோமன், சரியா தவறாக பார்த்துடலாம். ஒன்று, ஒரு பொருளின் எல்லை அடைத்து கொள்ளும் இடமே அப்பொருளுடைய பரப்பளவு ஆகும். ஒன்றுக்கான பதில் கரெக்டு தான். கேள்வி ரெண்டு, திரவங்களின் கன அளவை அளவெடுக்கின்ற முகவை மூலம் அளக்கலாம். இதுவும் கரெக்டு தான். மூன்று, நீர் மண்ணெண்ணெய் விட அதிக அடர்த்தி கொண்டது. இதுவும் கரெக்டு தான். நான்கு, இரும்பு குண்டு பாதரசத்துடைய மிதக்கும். இதுவும் கரெக்டு. ஐந்து, ஓரலகு பருமனின் குறைந்த எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்ட பொருள் அடர்த்தி அதிகமுடைய பொருள் அப்படிங்கிறது தவறு. ஃபோர்த் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். பரப்பு மீட்டர் ஸ்கொயர், தொலைவு ஒளியாண்டு, அடர்த்தி கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூப்.
கன அளவு மீட்டர் கியூப், நிறை கிலோ கிராம். பொறுத்துக்க பார்த்துடலாம். பரப்பு தள வடிவ பொருள், நீளம் கயிறு, அடர்த்தி கிலோ பை சென்டிமீட்டர் கியூப், கன அளவு அளவிடும் முகவை, நிறை பொருளுடைய அளவு. அடுத்து பின்வருவனவற்றை சரியான வரிசையில் எழுதும். மாறி இருக்கு, நம்ம கரெக்டாக எழுதணும். ஒன்றுக்கு வந்து பத்து லிட்டர், ரெண்டாவது நூறு சிசி, மூன்றாவது ஒரு லிட்டர், நான்காவது பத்து சிசி. அடுத்து ரெண்டாவது சரியான வரிசையில் பார்க்கும்பொழுது முதல்ல அலுமினியம் வரும், ரெண்டாவது இரும்பு, மூன்றாவது தாமிரம், நான்காவது தங்கம். அடுத்து ஒப்புமை கொண்டு நிரப்புக பார்த்துடலாம். பரப்பு வந்து மீட்டர் பவர் டூ, கன அளவு அப்படிங்கிறது metre by three power three, திரவம் அப்படிங்கிறது லிட்டரு, திடப்பொருள் அப்படிங்கிறது கிலோகிராம், நீர் அப்படிங்கிறது மண்ணெண்ணெய், இரும்பு அலுமினியம். அடுத்து கூற்று காரணம் பார்த்துடலாம். கூற்று கல்லின் கன அளவை அளவிடுகின்ற முகவை மூலம் அளக்கலாம். இது கரெக்டு தான். காரணம் கல் ஒரு ஒழுங்கற்ற வடிவுடைய பொருள், இதுவும் கரெக்டு தான். அப்போ எப்படி எழுதணும் அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம்னு எழுதணும். அடுத்து ரெண்டாவது கூற்று மரக்கட்டை நீரில் மிதக்கும். கூற்று கரெக்டு தான். காரணம் நீர் ஒ ஒரு ஒளி ஊடுருவும் திரவம். காரணம் தவறு. அப்போது ரெண்டாவதுக்கான பதில் கூற்று சரி, ஆனால் காரணம் தவறுன்னு எழுதணும். மூன்றாவது கூற்று காரணம் கேட்டிருக்காங்கல்ல, ஓர் இரும்பு குண்டு நீரில் முழுகும். கூற்று கரெக்டு தான். காரணம் நீர் இரும்பை விட அடர்த்தி அதிகமுடையது. இந்த காரணம் தப்பு. அப்போது என்ன எழுதணும்னா கூற்று சரி ஆனால் காரணம் தவறு அப்படின்னு எழுதணும். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.